அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மரணம் வருகின்ற வேளையில் பொதுவாக மக்கள் என்ன செய்வார்கள்? மரணம் வரப்போகிற மாதிரி அறிகுறிகள் ஏற்பட்டால் அடித்து பிடித்து கொண்டு மருத்துவமனைகளில் போய் சேர்ந்து அந்த மரணத்திலிருந்து விடுபட்டு இன்னும் பல காலம் வாழத்தானே ஆசைப்படுகிறார்கள். மக்களுடைய பொதுவான இயல்பு அதுதானே. ஐயோ மரணம் வந்தது, வா என்னை அழைத்து போ என்று கூப்பிடுவார்களா? ஒரு பக்கம் மருத்துவமனைகளில் மரணத்தை எதிர்த்து ஒரு போராட்டம். என்ன ஆசை, நீண்ட நாள் வாழணும், சம்பாதிச்சதெல்லாம் அனுபவிக்கணும், இன்னும் கடவுள் முன்னூறு வருஷம் கொடுத்தா கூட இவனுக்கு ஆசை அறவே போகாது. அப்ப ஒரு பக்கம் பார்த்தா மருத்துவமனைகள்ல கூட்டம், ஒரு பக்கம் பார்த்தா ஆலயங்கள்ல கோயில்கள்ல போய் இறைவா என்னை காப்பாத்து, என்ன அழைச்சின்னு போயிடாத, நான் இன்னும் அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்குது, அப்படி ஒரு பக்கம் பிரார்த்தனைகள். ஒரு பக்கம் பார்த்தா சில மக்கள் ஜோசிக்காரங்கிட்ட போய் உக்காந்துன்னு எனக்கு மரணம் எப்போ வரும், அதுல இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்குதா, இப்படி அலையிற கூட்டம் ஒண்ணு இருக்குது. ஆனா இதில் எல்லாம் இருந்து வித்தியாசமாக எனக்கு மரணம் வர வேண்டும், நான் மரணத்தை ஆழ தழுவ வேண்டும், அதற்காக ஆசைப்பட்டு எங்கே மரணத்தை என்னால் ஆற தழுவ முடியுமோ, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள முடியுமோ அங்கே போகிறேன் என்று சொல்கிற மக்கள் இருக்கிறார்கள். அப்படி கூட இருக்காங்களா? யாராவது சாவறதுக்கு ஆசைப்படுவானா? இருக்கிறார்கள். அந்த மாநகரம் வாருங்கள், உங்களுக்கு மகிழ்ச்சியான மரணத்தை நான் தருகிறேன், உங்களை சந்தோஷமாக ஆனந்தமாக இன்பமாக உங்களை மரணத்தை உங்களுக்கு நான் தருகிறேன் என்று ஒரு பெரிய மாநகரம் அழைக்கிறது. அப்படி ஒரு நகரம் இருக்கா? என்னங்க, யாராவது மரணத்தை போய் தருவேன்னு கூப்பிடுவாங்களா? அதுவும் மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆனந்தமா இன்பமா தர முடியுமா? உலகிலேயே அப்படிப்பட்ட ஒரு மாநகரம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? அதுவும் இந்தியாவில தான் இருக்குது. அந்த மாநகரம் கூட முதல் முதலில் பூமி தோன்றிய போது முதலில் தோன்றிய உருவாகிய நகரம் என்று கூறுகிறார்கள்.
அந்த நகரத்திற்கு பெயர் மோட்ச நகரம் என்று பெயர், விடுதலை தரக்கூடிய நகரம் என்று பெயர். மனிதர்களுக்கு மோட்சத்தை தர்றதுதான் விடுதலையை தருவதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு நகரமாக அந்த நகரத்தை கூறுகிறார்கள். அது அப்படிப்பட்ட நகரம் எது? வேறு எந்த நகரம் அல்ல, காசி பூமி. இந்த காசி பூமியை புண்ணிய மாநகரம் என்று கூறுகிறார்கள். உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி என்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கங்கை கரை ஓரமாக நாலு மைல் நீளத்திற்கு அமைந்திருக்கின்ற அற்புதமான நகரம், புராதன கால நகரம். எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த நகரம் தோன்றி இருக்கிறது என்று கூற முடியாத ஒரு நகரம். ஆயிரத்தி எட்நூறு கோயில்களை தன்னகத்தை கொண்டு விளங்குகின்ற நகரம். இப்ப கட்டிய கோயில் இல்ல, இருநூறு முன்னூறு வருஷத்துக்கு முன்ன கட்டிய கோயில் இல்ல, பத்தாயிரம் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கட்டிய கோயில்கள். ஒவ்வொரு கோயிலும் ஆயிரம் வருடங்கள், இரண்டாயிரம் வருடங்கள் மதிப்பு மிக்க கோயில்கள். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு சரித்திரமும் உண்டு. ஒரு புராண சரித்திரங்களை கூறுகிறார்கள். அங்க ஏன் எல்லோரும் ஓடுகிறார்கள்? அந்த நகரத்தில் நான் போய் இறந்தால் என்னுடைய ஆன்மா நேராக மோட்சத்திற்கு போய்விடும், மறுபடியும் எனக்கு ஒரு மறுபிறப்பு கிடையாது, நான் விடுதலை அடைந்து விடுகிறேன் மனித பிறப்பிலிருந்து என்று ஆதி காலம் முதல் மக்கள் மனதிலே ஆழமாக பதிந்து போயிருக்கின்ற ஒரு நம்பிக்கை. நான் நேரடியாக அந்த காசி மாநகரம் சென்று இதையெல்லாம் பார்த்தேன். உயிர் போகின்ற நிலையில் இருக்கின்ற அனைவரையும் அழைத்து வந்து அந்த மாநகரில் அவர்கள் வாடகைக்கு என்று சிலர் இருக்கிறார்கள் வீடுகளை தருவதற்கு. அவரிடம் உயிர் போகின்ற மனிதரை அவரிடம் ஒப்படைத்து விட்டு அவருக்கு சில பணங்களை தந்துவிட்டு சென்று விட்டால் உற்றார் உறவினர்கள் என்ன என்ன பண்றாங்க, அந்த மாநகரத்தை சுற்றி இருக்கின்ற நூத்தி அறுபது நூத்தி எண்பது கிராமங்களில் இருக்கின்ற வயதானவர்கள் இறந்து போகக்கூடிய நிலையில் இருப்பவர்களாக இருந்தால் அவர்களை அழைத்து வந்து வாடகை இல்லங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இல்லங்களில் நிர்வாகம் பண்ணுகின்ற நிர்வாகியிடம் பணத்தை தந்துவிட்டு அவர்கள் சென்று விடுகிறார்கள்.
அவர் எப்ப இறப்பாருன்னு தெரியாது, எந்த நிமிடம் இறப்பாருன்னு தெரியாது. அதனால நம்ம அவருக்காக உட்கார்ந்து அங்க காத்து நிற்க முடியாது. அதனால அவரு புண்ணியமாக போய் சேரட்டும் சொர்க்கத்துக்கு என்று பணம் தந்துவிட்டு சென்று விடுகிறார்கள். இந்த நிர்வாகி என்ன பண்றாரு, அவருடைய உயிர் போன பிற்பாடு அவரை கங்கை கரை ஓரத்தில் இருக்கின்ற ஹரிச்சந்திரா காட் என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுல அவர் எடுத்து போய் அந்த பிணத்தை எரிக்கிறார். ஒரே இடங்களில் காசி மாநகரத்தை சுற்றி பல்வேறு வீதிகளில் அலைந்து பார்த்தால் இன்றைக்கும் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் நாளை உயிர் போகின்ற நிலையில் இருக்கின்ற மக்கள் அங்கே மரணத்துக்காக காத்து கிடப்பதை பார்க்க முடிகிறது. அவர்களிடம் பேசி பார்த்த போது, இந்த இடத்தில் இருந்தால் எனக்கு சந்தோஷம், நான் இறைவனிடம் போய் சேர்வேன், மரணத்தை பற்றி உங்களுக்கு பயம் இல்லையா? ஏன் பயம்? நான் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறேன். எப்ப என்னுடைய மரணம் வந்தாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷத்தோடு போவேன். ஏன்னா எனக்கு மோட்சம் கிடைக்கும், மறுபிறப்பு கிடைக்காது என்று அவர்கள் கூறுகிறார்கள். மரணத்தை சந்தோஷமாக வரவேற்கின்ற மனிதர்களை இந்தியாவிலேயே அந்த மாநகரத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த மாநகரத்திற்கு ஒளிமிக்க நகர் என்று பெயர். இருபத்தி நாலு மணி நேரம் ஒளியாகவே இருந்து கொண்டிருக்கும், வெளிச்சமாகவே இருந்து கொண்டிருக்கும். காசி என்றால் புராதன அர்த்தத்துக்கு பேரு ஒளிமிக்க நகரம். என்னடானா இருபத்தி நாலு மணி நேரமும் மனிதர்கள் மரணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான நகரம் அது. எங்க பார்த்தாலும் வயதானவர்கள் தான். அதுல இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஹரிச்சந்திரா காட்டு என்ற சுடுகாட்டுல ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் பேராவது எரிக்கப்படுகிறார்கள். அதிகபட்சம் ஐயாயிரம் பேர் எரிக்கப்படுகிறார்கள். நான் நேரடியாக பார்த்த காட்சி, அந்த வீதி முழுவதும் வரிசையாக பிணங்களை ஒரு நாலைந்து வீதிக்கு வரிசையில் அந்த பிணங்களை வைத்திருக்கிறார்கள். ஒரு பிணத்தை எரிச்சா அடுத்து ஒரு பிணம். பிணத்தை எரிப்பதற்கு வரிசையில் நிற்கின்ற பிணங்கள் அந்த மாநகரில் மட்டும்தான் காண முடியும், வேறு எங்கேயும் காண முடியாது. இரவு பன்னிரண்டு மணிக்கு கூட எரிந்து கொண்டிருக்கிறது. அது என்ன பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக ஒன்பதாயிரம் ஆண்டுகளாக அணையாத ஒரு தீபம் அங்க இருக்குது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, ஒன்பதாயிரம் ஆண்டுகளாக அந்த தீபம் அணைவதே இல்லை. அந்த தீபத்திலிருந்து தீப்பொறி எடுத்துதான் ஒவ்வொரு பிணத்திற்கும் எரிக்கிறார்கள். ஒன்பதாயிரம் ஆண்டுகள்லாம் கணக்கிட்டு பாருங்க, அணையாத தீபம். ஒன்பதாயிரம் ஆண்டுகளாக அணையாத ஒரு தீபம், பிணத்தை எரிப்பதற்காக எரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு தீபம் உலகத்திலேயே அங்கதான் இருக்கு. அங்கு பிணத்தை எடுத்து வைத்து ஒருவேளை உறவினர்கள் இருந்தாலும் கூட அங்கே அழக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது. ஏன்னா அவங்க சந்தோஷமா இறைவன் கிட்ட போவதற்கு லைன்ல நிக்கிறாங்க. அவங்களை அழுது அமக்கலம் பண்ணக்கூடாது, காசியில் அழுகுரல் கேட்கக்கூடாது என்று பல ஆண்டுகளாக நிறைவேற்றப்பட்டு வருகிறது. மக்களின் நம்பிக்கை. த கங்கா லா பவன் என்ற ஒரு இடத்தில் போய் பார்த்தேன். அங்க குறைந்தபட்சம் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் இந்த நிமிடமோ அடுத்த நிமிடமோ நாளையோ மறுநாளோ இறக்கின்ற த தருவாயில் இருக்கின்றவர்களை எல்லாம் படுக்க வைத்திருக்கிறார்கள். காசி லாப் முக்தி பவன் என்று ஒரு பெரிய விடுதி, அந்த விடுதியில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர்கள் அதே போல படுக்க வைத்திருக்கிறார்கள். இவர்கள் இறக்க இறக்க இறப்பதற்காக மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள் வரிசையில். இப்படி ஒரு அற்புதமான மாநகரம், மரணத்தை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையில் இருக்கின்ற மக்கள் இருக்கின்ற மாநகரம். இதையெல்லாம் மனிதர்கள் சொத்து கலையிறான், பதவி கலையிறான், படோபடத்து கலையிறான், அரசியல் பதவி கலையிறான், பல கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு எல்லா லஞ்ச லாவண்யமும் செய்து சொத்துக்களை சேர்க்கிறான், லஞ்சம் வாங்குறான், கொள்ளடிக்கிறான், கொலை பண்றான். இவன்லாம் ஒரு முறை ஒரு வாரம் அங்கே போய் தங்கி வந்தால்தான் இவர்களுடைய பித்தலாட்டங்கள் எல்லாம் அங்கே தோல் உரிக்கப்படும். ஏன்னா நான் பார்த்த வரிசையில பல கோடீஸ்வரர்கள் அனாதியாக கிடக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க சொந்தக்காரங்க எத்தாந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அது என்ன சொல்லுவார் நம்ம கண்ணதாசன், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாருன்னா அங்க காடு வரை கூட பிள்ளைங்க கிடையாது. எந்த பிள்ளையும் அங்க கொல்லி போடுறது கிடையாது.
அவனே வெட்டியானே கொல்லி போட்டதா போட்டு அவனே எரிச்சிடுறான். அனாதை பிணங்களாக எவ்வளவு ஒரு கோடீஸ்வர பணக்காரர்கள் கூட கடைசியில் அங்கே அனாதை பிணங்களாக அந்த ஹரிச்சந்திரா காட்டில் இருக்கிறாங்க. இதையெல்லாம் இன்றைய அரசியல்வாதிகள் நேரடியாக போய் பார்த்து வர வேண்டும். அப்போதான் அவங்களுக்கு ஞானோதயம் கிடைக்கும். இப்படி அலையிறார்களே, இப்படி பணத்தை சேர்க்கிறார்களே, இப்படி கொள்ளையடிக்கிறார்களே, இப்படி பதவிக்காக எந்த விதமான அநியாயத்தையும் செய்ய தயாராக இருக்கிறார்களே, இவர்களை எல்லாம் காசியில் அழைத்து சென்று சுற்றுலா காற்றி வர வேண்டும். அப்போதுதான் இவர்களுக்கு ஞானோதயம் கிடைக்கும். புத்தருக்கு போதி மரத்தில் ஞானோதயம் கிடைத்த போல இந்த அநியாயமிக்கவர்களுக்கு ஞானோதயம் கிடைக்கின்ற இடம் காசி மாநகரம் ஆகும். ஆக மரணத்தை கூட சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, இன்பமாக வரவேற்கின்ற மரண தேவனை ஆனந்தத்தோடு ஆற தழுவி அனுபவிக்க காத்திருக்கின்ற ஒரு மாநகரம் காசி மாநகரம். ஒரு முறையாவது அந்த மாநகரத்துக்கு சென்று வாருங்கள், ஞானோதயம் பிறக்கும். வணக்கம்.